திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு விழா கோவை தொண்டாமுத்தூர் சியோன் தேவசபையில் நடைபெற்றது. கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசேன் தலைமையிலும், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் திரு எஸ் பிரான்சிஸ் மற்றும் ஏ மைக்கேல் ஆண்டனி ஆகியோர் முன்னிலையிலும் நிகழ்வானது நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் நற்செய்தி சாமுவேல் வழங்கினார். மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசேன் தலைமையுரையாற்றினார். பேரூர் கழக செயலாளர் டி வி குமார் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்வில் பேரூராட்சி தலைவர் கமலம் ரவி, சிறுபான்மையினர் அணி கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் எஸ் பிரான்சிஸ் மற்றும் மைக்கேல் ஆண்டனி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் வனிதா நாகராஜ், துணைத் தலைவர் மு வ நடராஜன், முன்னாள் கவுன்சிலர் நாகராஜ், முன்னாள் துணைத் தலைவர் சேகர், கவுன்சிலர் லிதியா மூர்த்தி, கவுன்சிலர் சரண்யா தருண் மற்றும் கருணாகரன், கணேஷ் என்கிற திருவேங்கடம் மற்றும் நிர்வாகிகள், பேரூர் கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் எம் எச் இப்ராஹிம், இரா மயில்சாமி, ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் திரு தென்னை சிவா, தலைவர் வேலுச்சாமி, வர்த்தக அணி அமைப்பாளர் ஏ கே வேலுச்சாமி, ஆறுமுகம், கோவை சுலைமான், முசா ராம்குமார், கதீர் மற்றும் அனைத்து அணி அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதில் வருகின்ற கிறிஸ்துமஸ் பண்டிகை சியோன் தேவசபைக்கு வந்திருந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு கிறிஸ்துமஸ் கேக் வழங்கினார்கள்.
இருங்க, வெயிட் பண்ணி. ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரைட், வாங்க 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 வாங்க. Right right. Ah, thank you. இதுதான் கேக்கு.
கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் அண்ணன் தோ ரவி அவர்கள் கேக் வெட்டி விழாவினை துவக்கி வைத்தார்கள். இன்று அதன் தொடர்ச்சியாக தொண்டாமுத்தூர் பேரூராட்சி தலைவர் திருமதி கமலம் ரவி அவர்கள் இந்நிகழ்வை அனைவருக்கும் கேக் கொடுத்து விழாவினை மிகவும் சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார்கள். இன்று பேரூராட்சி தலைவர் அவர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள்.
இன்று அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் கோவை வடக்கு மாவட்டம் சார்பிலே தொண்டாமுத்தூர் சியோன் தேவசபையில வைத்து பிரான்சிஸ் உசேன் அவர்கள் மற்றும் மைக்கேல் அவர்களுடைய தலைமையிலும் தொண்டாமுத்தூர் பேரூராட்சி தலைவர் கமலம் ரவி அவர்களும் எங்களுடைய திருச்சபையிலே கிறிஸ்தவ ஆலயத்திலே வந்து கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதற்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு மாமு வந்து வந்தது பெரிய சந்தோஷம். இன்றைய தினம் இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை எங்களுக்கு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி இனிப்புகளை வழங்கி பல பரிசு பொருட்களை கொடுத்து எங்களை மகிழ்ச்சியாக்கினார்கள். இப்படிப்பட்டதான ஒரு சந்தோஷமான கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை உரிமை பிரிவு அவர்களுக்கும் நாங்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். அதோடு மாத்திரமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்களிலே தமிழ்நாட்டிலே நல்ல ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறதை நாங்கள் நன்றாக அறிவோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயாவுக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.